ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவில் தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தர பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த குடையில் இருக்க லாக்கு ஒரு சில சமயம் எடுக்க முடியாது. எடுக்கிறப்ப அந்த லாக்கை பிச்சுக்கிட்டு வந்துடும். மழை நேரத்தில், வெயில் நேரத்தில் டக்குன்னு அந்த லாக்கை எடுத்துகிட்டு குடையை விரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அந்த லாக்கை எடுக்க முடியாது. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். அந்த லாக்குக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஹேர் பேண்டை போட்டுடுங்க. லாக் போடவே வேண்டியதில்லை. ஹேர் பேண்டை போட்டுட்டிங்கன்னா டக்குன்னு நீங்கள் ஓப்பன் பண்ணி கொடையை மழைனாலேயோ வெயில்னாலேயோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸு கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கிட்டு போகிற பட்டு புடவையெல்லாம் நம்ம கிளம்புற நேரத்தில் சென்ட்டு தடவுவோம். அந்த சென்ட்டு தடவுற இடத்தெல்லாம் கரை கரையாக ஆகிடும். அந்த சென்ட்டை வச்சு நம்ம புடவையில தடவாமல் இந்த மாதிரி நீங்கள் தடவி பாருங்கள், அந்த கரையே இருக்காது. அது எப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஒரு காட்டன் துணியோ இல்லை இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரோ எடுத்துக்கோங்க. அதெல்லாம் நீங்கள் சென்ட்டை தடவிட்டு அதுக்கப்புறம் புடவை மேலே தடவுனீங்கன்னா புடவை நல்லா வாசனையாக இருக்கும், கரையும் ஏற்படாமல் இருக்கும். அதேமாரி இதே டிஷ்யூ பேப்பரு இல்லைன்னா காட்டன் பேப்பரில் வந்து கொஞ்சமாக வாசனை பவுடரை கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு இந்த புடவை ஃபுல்லாகவுமே நீங்கள் தடவிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பவுடர் வாசனையும் அந்த புடவையில் இருக்கும். பீரோவில் வைக்கும்போது பீரோ ஃபுல்லாகவும் பவுடர் வாசனையும் இருக்கும். இந்த ஐடியா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. குக்கரில் விசில் வச்சாலும் பல சமயம் விசிலே வராது, பொங்கி ஊற்றும். அப்படி இல்லைன்னா சைலண்ட்டாகவே அப்படியே பொருள் வெந்துடும். அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுறீங்க, பெல்ட்டை திருப்பி போட்டுட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அந்த விசில் போடுற இடத்துல ஓட்டை இருக்கும் பாருங்கள், அந்த ஓட்டை வழியாக தண்ணி விழுதான்னு பாருங்கள். தண்ணி விழுந்துச்சுன்னா அடப்பு இல்லைன்னு அர்த்தம். உடனே நீங்கள் விசிலை போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா டக்கு டக்குன்னு விசில் வந்துடும். இந்த வீடியோ டிப்ஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.